ஓடாது. இந்த பத்து வருஷத்துல அந்த வருவாயை பெருக்கிறதுக்கு அரசு எதுவும் செய்யல. இவங்க வந்து மூணு வருஷம் தான் ஆகுது. இவங்க செஞ்சதனுடைய பலன் வர்றதுக்கே இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும். இப்பதான் தொழிற்சாலைகள் எல்லாம் வந்திருக்கு இல்லையா? அந்த தொழிற்சாலைகள்லாம் கட்டி முடிக்கவே ரெண்டு மூணு வருஷம் ஆகும். இப்ப முதலீட்டாளர் மாநாட்டுல வந்து எத்தனையோ பில்லியன் டாலர் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னா அதனுடைய பிரதிபலன், அதனுடைய ரிசல்ட் வந்து வர்றதுக்கு இன்னும் மூணு வருஷம் ஆகும். ஸோ செகண்ட் டைம் அப்பதான் சில விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் டிராஸ்டிக்கா செய்ய முடியும்.
கண்டிப்பா.
இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம், ஒன்றிய அரசுல இருந்து நிதி பகிர்வு அப்படிங்கிறது இவங்க வேணும்னே பாஜக ஆளாத மாநிலங்கள் எல்லாத்துக்குமே இவங்க ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. மெட்ரோ ரயில் திட்டம் வந்து ஒன்றிய அரசுல இருந்து ஒரு சில நிதிகள் வந்து ஒரு பொட்டு கூட இப்ப வரைக்கும் ஒதுக்கல.
ஆமா.
மாநில அரசாங்கம் ரிஸ்க் எடுத்து ஃபண்டை வேலை நின்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவங்க ஓன் இதுல லோன் எல்லாம் வாங்கி அந்த வேலையை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி பல்வேறு விஷயங்கள்ல ஒன்றிய அரசு வந்து மாநில அரசுகளுக்கு வந்து நெருக்கடி. அப்படி கொடுத்துட்டா ஏன் பேரிடர் நிதியை கூட கொடுக்க மாட்டாங்களே, கொடுத்துட்டா தமிழ்நாடு நல்ல பேர் வாங்கிரும் அப்படிங்கிறதுக்காகவே கொடுக்காம வச்சிருக்காங்கன்ற குற்றச்சாட்டெல்லாம் வச்சாங்களே.
கேட்டா அவங்க அதாவது மாநிலத்துக்கு ஒதுக்க வேண்டிய பேரிடர் நிதியில இருந்து அவங்க குடுத்துட்டு, தேசிய பேரிடர் நிதியில இருந்து நாங்க கேட்டுட்டு இருக்கோங்க. அத குடுங்கங்க. நான் தான் ஏற்கனவே குடுத்துட்டோமேன்றாங்க. எந்த அளவுக்கு மக்களை முட்டாளாக்குறாங்கன்னு பாருங்க.
ஆ சரி, அடுத்து போயிடலாம். You misunderstood what I said.
Julie
I asked that B J P Modi is the only powerful person. No, he is not that powerful person. He, they have projected him in that way.
Julie அப்படிலாம் இல்ல ஜூலி.
<laughs>
ஒரு கற்பிதம் வந்து தொடர்ந்து அவர் மீது வைக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. ஐயோ! இவர்தான் வெளிநாட்டுக்கு போயிட்டு பொருளாதாரத்தை உயர்த்துறாரு, அதுவா இதுவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆஸ்திரியாவுக்கு போறாரு, போன உடனே நேரு தான் ஆஸ்திரியாவை கட்டமைச்சதுல மிக முக்கியமான ஆள்னு அவர் முன்னாடியே பேசுறாங்க.
Actually, it's not, it's all about the P R, promotional uh, event மாதிரி தான். Modi யோட என்டையர் அந்த ஸ்டேட்டஸ் கோவே வந்து மெயின்டைன் ஆகுறது ப்ரொமோஷனல் பண்ணி தான், ப்ரொமோட் பண்ணி தான் அவங்கள பண்றாங்க. மற்றபடி is not that powerful person. Maybe in some area he might have that charisma. அந்த கரிஷ்மாவும் இப்போ கரைய ஆரம்பிச்சிருச்சு. காரணம் என்னன்னா, a leader if if he is going to have a very strong support from the public means he should have the charisma, he should keep his word. Uh, Indira Gandhi இருக்கட்டும், whether it is Indira Gandhi or Rajiv Gandhi or Vajpayee or in any other some any other leaders, லீடர்ஸ்க்குன்னு சில கேப்பபிலிட்டி இருக்குல்ல, அது Modi கிட்ட இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
வாஜ்பாய் கிட்ட இருக்கிறது கூட இல்ல. <laughs>
டெஃபினட்டா ஒரு கைண்ட்னஸ் இருக்கணும், ஒரு அட்லீஸ்ட் ஒரு உண்மைத்தன்மை இருக்கணும். பொய் பித்தலாட்டம் இருக்கக்கூடாது. You are celebrating the sportsmans, people who have receive the award, நீ செலிப்ரேட் பண்ற, அவங்களோட போய் செல்ஃபிலாம் எடுத்துக்கிற. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நீ வாயை திறக்கலன்னா பீப்புள் எப்படி உன்னை நம்புவாங்க? ஆனா ஊடகங்களை வச்சுக்கிட்டு இது எல்லாத்தையும் they are controlling everything by the help of media, godi media.
ஆஹ் கங்கை கொண்டானில் அரசாங்கம் தனியார்கள் இடமிருந்து இடம் கைப்பிடிக்க நஷ்ட ஈடு இன்னும் கொடுக்கப்படவில்லை. மின்சாரம் தயாரிப்பாக நடக்க தாமதம். ஒரு நீங்க ஒரு பெட்டிஷன் போடுங்க தோழர், கண்டிப்பா
சங்கரபாண்டியன் தோழர் போராதடா ஒரு வாழேண்டடா வேங்கைகளும் இனி தூங்காதடா அப்படின்றது பண்ணுங்க தோழர்.
நடவடிக்கை எடுக்கிற வரைக்கும் பெட்டிஷன் போடுங்க. பி ஆமா, பி வித் நேச்சர். நாட்டில் காங்கிரஸ் வளர அடிமட்ட தொண்டர்களும் இவர்கள் செய்த சாதனைகளையும் Modi யின் ஊழல்களையும் நல்ல நல்ல பேச்சாளர்களும் தேவை என்பதை யார் ராகுலுக்கு தெரிவிப்பது? அது ஓரளவுக்கு அவரே தெரிஞ்சுக்கிட்டாரு. இப்ப ராகுல் மட்டும் கத்திக்கிட்டு இல்லாம ஒரு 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 மாதிரி ரெசனன்ஸை கிரியேட் பண்ணணும். ஒரே மாதிரி வாய்ஸை வந்து எல்லாரும் பேசுற அளவுக்கு அந்த கட்சியில இருக்கக்கூடிய அமைப்பை வந்து பலப்படுத்தணும். அது கார்கே அவர்கள் செய்யணும். அவருக்கு துணையாக Rahul Gandhi இருப்பார்னு நம்புறேன். எனக்கு தெரிஞ்சு பிரியங்கா காந்தி அவர்கள் வயநாட்டுல ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய அளவுக்கான வளர்ச்சி காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கும் நம்புறேன். ஏன்னா தொண்ணூத்தொன்பது இடங்கள் பெற்று இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதுவே ஒரு உற்சாகம். இன்னும் பல இளம் தலைவர்களை உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. மத்திய பிரதேசத்துல ஜித்து பட்வாரி ஐம்பது வயசு தான் நினைக்கிறேன் அவருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல செல்வ பெருந்தகை அவர்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. கர்நாடகாவுல டி கே சிவகுமார் பிளஸ் சித்தராமையா இருக்கிறாங்க. தெலுங்கானாவுல ரேவந்த் ரெட்டி இருக்கிறாரு. ஆந்திரால வந்து அவங்க ஷர்மிளா ரெட்டி இருக்காங்க.
ஷர்மிளா ஷர்மிளா.
இது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அந்த அறுபது வயதிற்கு உள்ள இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை இருக்கு, வெளியே தெரியுது. ஸோ திருப்பி they will rebuild their party அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. பார்ப்போம். அவங்க அந்த கட்சி பில்டு பண்ணி வர்றது இந்தியாவுக்கு நல்லது.